கத்ருவின் ஆணையை ஏற்ற கருட பகவான் தனது முதுகில் கத்ருவையும் அவளது நாகபுத்திரர்களையும் சுமந்து கொண்டு ரமணியகம் என்ற தீவினை நோக்கி பறந்து செல்கிறார். அவர்கள் ரமணியகத்தின் தீவின் அழகை ரசித்தபடியே முதுகில் பயணம் செய்து ரமணியகம் தீவை அடைகின்றனர். கருடன் தீவில் இறங்குகையில் தீவு முழுவதும் தெய்வீக ஒளி பரவியது. கருடன் நாகர்களின் முன்னிலையில் தன் இறக்கைகளை சுருக்கி தலையை குனிந்து, என்னை மற்றும் என் அன்னை விந்தையை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பயபக்தியுடன் கேட்கின்றார். நாகர்கள் சிரித்தார்கள். உன் தாயை விடுவிக்க வேண்டுமா? அப்படியென்றால் தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை கொண்டு வா. இதுவே எங்களது நிபந்தனை என்றனர். கருட பகவான் தன் தாயாரிடம் நடந்ததை கூறி ஆசி பெற்று தன் தந்தையிடமும் ஆசி பெற்று தேவலோகம் நோக்கி அமிர்த கலசம் எடுக்க பயணிக்கிறார். போகும் வழியில் தன் பசியை தீர்க்க தந்தையார் சொன்ன ஏரியில் உள்ள மிகப்பெரிய யானையையும் ஆமையையும் பிடித்து தன் அலகினால் தூக்கிச் சென்று விருந்தாக்கிக் கொள்கிறார். மிகுந்த பலத்துடன் தன் பயணத்தை தேவலோகத்தை நோக்கி செலுத்துகிறார். கருடன் பறந்து வரும் ஒளி, அந்த வேகம், அந்த மகத்துவம் தேவர்களுக்கே அச்சத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு இருந்தது. இப்போது கருடனுக்கு ஒரே குறிக்கோள், ஒரே இலக்கு, அது தாயின் விடுதலை. கருடன் வானத்தை வென்று தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை பெற தன் தெய்வீக பயணத்தை ஆரம்பித்தார். தேவலோக மரமான கற்பக விருட்சம் கருடன் பறந்து வரும் வேகத்தில் தன் இலைகளை உதிர்க்கிறது. வானமெங்கும் தெய்வீக ஒளி.
கருடன் தேவலோகம் நோக்கி பறந்து வரும் வேகத்தில் தேவலோகத்தில் நிலநடுக்கமே ஏற்பட்டது போன்ற உணர்வு. நன்றி.